கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே? காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? நாயக பெண் பிள்ளாய்! நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேசமுடையாய் திறவேலோரெம்பாவாய். இது திருப்பாவையோட 7வது பாடல். இந்த பாட்டுல ஆண்டாள் தன் தோழிகளோட இன்னொரு தோழியை போய் எழுப்ப போறாங்க. காலையில விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லும்போது கீச்சு கீச்சுன்னு கீச்சாங்குருவி வந்துருச்சு, அதோட சத்தம் எல்லாம் எவ்வளோ சத்தமா கேக்கு, பேர் அரவமா கேக்கு, இது கேட்டும் நீ இன்னும் தூங்குதியான்னு சொல்லிட்டு கோபத்துல திட்டுறாங்க. எப்படி திட்டுறாங்க தெரியுமா? பேய் பெண்ணே அப்படி சொல்லி திட்டுறாங்க. திட்டிட்டு சொல்றாங்க, இங்க ஆய்ச்சியர், அந்த ஆயர்குல பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களதான் ஆய்ச்சியர்னு சொல்றாங்க. அவங்களோட கூந்தல் வந்து அவ்வளவு நறுமணம் கம்மல இருக்கிற கூந்தல் கொண்ட அந்த ஆய்ச்சியர் எல்லாம் இப்ப தயிர் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க, மத்து போட்டு தயிர் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சத்தமும் எப்படி சத்தமா இருக்கு, எவ்வளவு சத்தமா இருக்கு, அந்த சத்தம் கேட்டு நீ இன்னும் எந்திக்கலையா, தூங்கிக்கிட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே பேய் பெண்ணேன்னு திட்டிட்டோம், ஃப்ரெண்டு இல்ல தோழி இல்ல, திட்டுனா நம்ம என்ன செய்யணும்? சண்டை போட்டா அப்புறம் சமாதானம் ஆகணும். நாயக பெண் பிள்ளாய், அந்த நாராயணன் மூர்த்தி இருக்காங்கல்ல, நம்மளுடைய கண்ணன் இருக்கார்ல, அந்த கேசவனை அந்த நாராயணனை எல்லாரும் பாடுறாங்க, எல்லாரும் தொழுது போற்றுறாங்க, எல்லாரும் அவ்வளோ சத்தம் போட்டு அவரை வணங்குறாங்க. அந்த சத்தம் கேட்டு நீ படுத்து தூங்குறியேன்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த தோழியை நம்ம வந்து வெளியில கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தேசமுடையாய் அப்படின்னு சொல்றாங்க. தேசமுடையாய் அப்படின்னு ஒளி பொருந்திய முகத்தை உடைய பெண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேசமுடையாய் திறவேலோர் எம்பாவாய், கதவை திறதாயி அப்படின்னு அவள் கதவை திறக்கும் வரை அவளை சமாதானப்படுத்தி சண்டை போட்டு கண்ணனை தரிசிக்க அழைத்து செல்ல காத்திருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். நன்றி.